GST கட்டலைன்னா அரெஸ்ட் பண்ண முடியுமா? ஜிஎஸ்டி வயலேஷனுக்கு வந்து அது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் தான். அதுக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு அதிகாரம் இருக்கா? லேட்டஸ்ட்டாக Supreme Court வழங்கின ஜட்ஜ்மெண்ட், பிப்ரவரி கடைசியில் வழங்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க? ஜிஎஸ்டி சட்டம் செல்லுமா செல்லாதான்னு ஒரு கேள்வி எழுப்பி, அதுவும் அந்த கிரிமினல் ப்ரொவிஷன்ஸ் செல்லுமா செல்லாதான்றதில் என்ன சொல்லியிருக்காங்க? அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்தால் என்ன மாதிரி ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், அது என்னென்ன கிரிமினல் நேச்சர் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் Supreme Court சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியாக் அலி. லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி கடைசியில் Chief Justice of India, Supreme Court ஓட சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவும் அவங்களுடைய அமர்வு குழுவும் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்து எந்த வழக்கில் வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், Radhika Agarwal versus Union of India அப்படின்ற வழக்குலையும், அதை தொடர்ந்து அது கூட சேர்ந்து வழங்கப்பட்ட ஏராளமான வழக்கையும் சேர்த்து மொத்தமாக விசாரணை பண்ணி criminal WP criminal number 336 of 2018 அந்த வழக்கும் அதை சேர்ந்த வழக்குகளையும் இந்த Supreme Court அமர்வு, சீஃப் ஜஸ்டிஸ் Supreme Court தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இது வந்து சைட்டேஷன் வந்து 2025 Live Law Supreme Court 255 அப்படின்ற இதில் ரிப்போர்ட் ஆகிருக்கு. இந்த வழக்கில் என்ன சாராம்சம்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவங்க சேலஞ்ச் பண்ணியிருக்க விஷயம் என்னென்னா, section two the criminal section 69 and 70 of the GST Act வந்து சட்டத்துக்கு புறம்பானது, அல்ட்ரா வைரஸ். அது வந்து ஜிஎஸ்டி ஆக்டில் வந்து 69 and 70 வந்து அந்த 69 வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அரெஸ்ட் பண்ணலாம், ஜிஎஸ்டி வயலேஷனுக்கு அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லப்பட்டிருக்க ஒரு கமிஷனர் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு அதிகாரம், ஒருத்தர் ஜிஎஸ்டி வயலேஷனுக்காக அரெஸ்ட் பண்ணுறதுக்கு உத்தரவு பிறப்பிக்கலாம், சாங்ஷன் பண்ணலாம்னு போட்டிருக்கு. அது 69. 70 வந்து ஒரு வழக்கு சம்மன்ஸ் வரல அனுப்பலாம், அனுப்பி வந்து விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி நோட்டீஸ் சம்மன்ஸ் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி வழக்கப்பட்டிருக்கு. இதுதான் அந்த section 59 and 69 and 70. இந்த ரெண்டு பிரிவும் ஜிஎஸ்டி ஆக்டில் இருக்குது. இந்த ரெண்டு பிரிவும் வந்து கான்ஸ்டிடியூஷனுக்கு வயலேஷன் ஆன provision, ultra vires of the constitution அப்படின்னு சொல்லி அதை சேலஞ்ச் பண்ணி இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஏற்படுது. அவங்க என்ன கிரவுண்டில் சேலஞ்ச் பண்ணுறாங்கன்னா, ஆர்டிகல் 246A of the கான்ஸ்டிடியூஷனில் தான் வந்து ஒரு என்ன மாதிரி சட்டங்கள் இயற்றலாம் அப்படின்றதுக்கு வந்து பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு, பார்லிமெண்ட்டுக்கும் ஸ்டேட்டுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதில் வந்து அந்த அதாவது வந்து Article 22 of the Constitution, while conferring legislative powers of the Parliament and the state legislature to levy and collect GST. GST வாங்குறதுக்கும் லெவி பண்ணுறதுக்கும் இந்த அதுக்கு தொடர்பான சட்டங்கள் பாஸ் பண்ணலான்னு இந்த இடத்துல சொல்லியிருக்கும் போது சொல்லியிருக்கிறத தவிர, அந்த அதில் பணம் கட்டலை, வயலேஷன் ஆயிடுச்சுது அப்படின்னா அதுக்காக கிரிமினல் அஃபென்ஸ் எடுக்கலாம், கிரிமினல் கேஸ், கிரிமினல் அதுக்காக கிரிமினல் அதை அஃபென்ஸாக கொண்டுட்டு போகலாம், கிரிமினல் அஃபென்ஸாக போகலான்னு இந்த வெளிப்படையாக இந்த இடத்துல சொல்லப்படலை. அது வந்து referring to entry 93 of list 1 of the schedule, seventh schedule, Parliament வந்து கிரிமினல் லாஸ் வந்து பண்ணுறாங்க, அந்த லிஸ்ட் ஒன்ல இதுக்கு தான் பண்ண முடியுமே பண்ணலாமே தவிர, இந்த மாதிரி ஒரு ஜிஎஸ்டி கட்டலைன்றதுக்காக ஒரு கிரிமினல் லைபிலிட்டின்னு உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்டிகல் 246 ஏல சொல்லப்படலை. அதனால் அந்த மாதிரி ஆர்டிகல் 246 அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சட்டம் வந்து இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு வயலேஷன் ஆனது அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணுறாங்க. இதில் வந்து தீர்ப்பு சொன்ன நீதிபதி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த ஆர்குமெண்ட் அவங்க ஏற்றுக்கொள்ளலை. அதாவது கான்ஸ்டிடியூஷனில் வந்து நம்ம வந்து part word by word pith and substances principle வச்சு இந்த பார்ட் பை பார்ட் மீனிங் வச்சு எடுக்கக்கூடாது. ஓவராலாக வந்து சட்டம் வந்து ஒரு ஜிஎஸ்டி ஆக்டை பண்ணலாம் அப்படின்னு பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அதனுடைய சப்போர்ட்டிவ் விஷயங்கள் தான் என்னென்னா, சப்போஸ் அது இப்போ ஜிஎஸ்டி கட்டலைன்னா என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன எப்படி ரெக்கவர் பண்ணுறதுன்ற விஷயங்களும் அதுக்கு சப்போர்ட்டாகவே வரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அது வரலன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் இந்த செக்ஷன் 69 and 70, அதாவது power to arrest, power to issue summons, அதாவது ஜிஎஸ்டி வயலேஷனுக்காக அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் இது வந்து இது பண்ணுறதுக்கும் என்ன பண்ணுறது, சம்மன்ஸ் விசாரணைக்கு வரணும்னு சொல்லி இஷ்யூ பண்ணுற சட்டம் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அதை தவிர நிறைய கம்ப்ளைண்ட்ஸும் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அதை என்ன கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணால், அந்த ஜிஎஸ்டி அத்தாரிட்டிஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, டேக்ஸை கட்டலைன்னா நான் அவங்கள அரெஸ்ட் பண்ணுவேன்னு மிரட்டுறாங்க. அந்த அரெஸ்ட் மிரட்டை வச்சு மிரட்டியே எங்களுக்கு வந்து இதுவாக பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. அதை பற்றி SupremeCourt ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வந்து அதை மாதிரி அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறதுன்றது வந்து it is amounts to இது இல்லீகல், அன்லாஃபுல். அதாவது வந்து டேக்ஸ் ஒருத்தர் கட்டல அப்படின்னா அதுக்கு மேலே அப்பீலோ சேலஞ்ச் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அதுக்கு அது பண்ண அந்த டேக்ஸ் பே பண்ணுறதுக்காக நான் இதை பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டுறதுன்றது வந்து it's illegal அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதை தவிர என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்ததுன்னா அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் பெயில் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ஜிஎஸ்டி AnticipatoryBai அப்படின்றத வந்து எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி உள்ள நிலை இருந்தது, இந்த ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரி இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் என்ன நிலவரம்னா, நீங்கள் வந்து இது மாதிரி உங்களை யாரும் மிரட்டுனாங்களோ இல்லை உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பயம் இருக்குதோ, அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து இதுக்கு வந்து AnticipatoryBai முதலே மூவ் பண்ணலாம். அதுக்கு கிரிமினல் ப்ரொசீஜர், இந்த பழைய கிரிமினல் ப்ரொசீஜர் கூட இருந்துச்சு, இப்போ புதுசாக புது சட்டம் வந்துச்சு. அந்த படி நம்ம வந்து நீங்கள் AnticipatoryBai மூவ் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தையும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற அதிகாரத்தை வந்து என்ன காரணத்துக்காக பண்ணான்னா, மேலே ஒரு வழக்கு விசாரணைக்காக ஒரு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியாது. இப்போ வந்து போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தரை ஒரு க்ரைம் நடந்ததுன்ற அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் இந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸர்ஸ் வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஒரு மியர் சஸ்பிஷன், ஒருத்தர் வந்து இந்த குற்றம் செய்திருப்பார் அவரோட சந்தேகம் வந்தால் போலீஸ் பண்ணிதாலே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இந்த ஜிஎஸ்டி ஆக்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மியர் சஸ்பிஷன், எனக்கு இந்த குற்றம் புரிஞ்சிருப்பான் அப்படின்றதுக்காக மட்டுமே அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியாது. அவங்க இவன் கண்டிப்பாக அவன் புரிஞ்சிருப்பான் அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு நம்பணும், ஒரு நம்பிக்கை வரணும். அதாவது என்ன நம்பிக்கைன்னா, இப்போ வந்து அவர் இப்போ எந்த ஆஃபீஸர் வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போகிறப்ப அந்த ஆஃபீஸ் உத்தரவு போடுறாரு, அதாவது கமிஷனர் தான் அதுக்கு உத்தரவு போடணும்னு இருக்குது. ஸோ அந்த கமிஷனர் வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில் உத்தரவு போடணும் அப்படின்னா, அவர் வந்து இந்த ஜிஎஸ்டி வயலேஷன், இந்த ஜிஎஸ்டி இந்த செக்ஷன் 132 ஆஃப் the GST ஆக்டில் சொல்லப்பட்ட குற்றங்களை ஒருத்தர் புரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அந்த கமிஷனர் வந்து நம்பணும், முழுமையாக நம்பணும். அந்த நம்பினா மட்டும் இல்லை, அந்த எந்த அடிப்படையில் நம்புறாரு, அதுக்கு என்ன ரீசன் இருக்குது, அதுக்கு என்ன மெட்டீரியல் இருக்குது, இதையும் வந்து அவருடைய அந்த உத்தரவு போட முன்னாடி போடணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி ஆஃபீஸர்ஸ் வந்து எதேச்சா உடனே வந்து எடுத்ததுக்கெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுன்றது வந்து it's not permissible. அது என்ன மாதிரி கண்டிஷன்ஸில் போடணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வரேன், ஒன்று ஒன்றா சொல்ல வரேன். ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்ல வந்துட்டாங்கன்னா, ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு கோஆப்ரேட் பண்ணலன்றதுக்காக அரெஸ்ட் பண்ண முடியாது, ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணுன்றதுக்காக அரெஸ்ட் பண்ண முடியாது. அந்த செக்ஷன் 132ல் சொல்லப்பட்ட அஃபென்சஸை ஒருத்தவன் செஞ்சுருக்கான், அதை நான் செஞ்சுருக்கான்னு நான் நம்புகிறேன், அந்த நம்பிக்கைக்கு இந்த காரணங்கள், அதுக்கு என்ன மெட்டீரியல், இவ்வளோ விஷயங்களையும் சொல்லி அதை சொல்லி தான் அந்த கமிஷனர் வந்து உத்தரவு போடணும். ஒரு சாதாரண ஒரு ஆஃபீஸர் வந்து முடிவெடுக்க முடியாது, கமிஷனர் தான் அதுக்கு முடிவெடுக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஜிஎஸ்டியில் உள்ள சார் என்னமோ சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செக்ஷன் வந்து ஒரு அஃபென்ஸுன்றது வந்து section 132 of the GST ஆக்டில் தான் சொல்கிறாங்க. என்னென்ன எதில் என்னென்ன விஷயங்கள்லாம் அஃபென்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தந்த விஷயங்கள் மட்டுத்துக்கு அந்த விஷயங்களுக்காக மட்டுமே தான் அரெஸ்ட் விஷயம் நம்ம வந்து இஷ்யூ பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த செக்ஷனை பற்றி பார்த்தீங்கன்னா, செக்ஷன் 69 வந்து பவர் டு அரெஸ்ட்ன்றது இருக்குது. இந்த 69 ஆஃப் the ஆக்டில் வந்து என்ன பவர் டு அரெஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, where the commissioner has reason to believe that a person has committed any offence specified in class A or class B or class C or class D of subsection 1 of section 132, which is punishable under class 1 and class 2 of subsection 1 or subsection 2 of this section, he may by order authorize any officer of the central tax to arrest such person. So இதுதான் வந்து செக்ஷன் 69ல சொல்லியிருக்காங்க. அந்த 69ல சொல்லப்பட்ட அவ்வளோ கண்டிஷன்ஸும் ஒரு அரெஸ்ட்னு இருந்தால் கண்டிப்பாக கம்ப்ளை ஆகணும். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது யார் அரெஸ்ட் மெமோ உத்தரவு போடலாம்னா ஒரு கமிஷனர் தான் போடலாம். எந்த மாதிரி சமயத்தில் அவர் ரீசன் டு பிலீவ், அவருக்கு அது இந்த மாதிரி இந்த ஆள் இந்த ஆள் அஃபென்ஸை பண்ணியிருப்பான்னு அவர் நம்பணும். அது என்னென்ன அஃபென்ஸ்னா, இந்த செக்ஷன் 132 132ல் சப் கிளாஸ் 1ல் ஏபிசிடியில் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் மட்டும்தான் அஃபென்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, 132 ஏபிசியில் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லி கேட்பீங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். Section 132 of the GST ஆக்டில் என்ன சொல்கிறேன்னா, whoever commits or causes to commit or retain the benefits arising out of any of the following offences, namely A என்ன சொல்லுது? Supply any goods or services or both without issue of any invoices in violation of the provision of the act or rules made under. So யாராவது ஒருத்தர் வந்து குட்ஸையோ சர்வீசஸையோ இல்லை ரெண்டுத்தையுமே இன்வாய்ஸ் இல்லாமல் இந்த சட்டத்துக்கு புறம்பாக வயலேஷனாக இந்த டேக்ஸ் எவைட் பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருந்தால் அது ஒரு இது ஏ. பி வந்து என்ன சொல்லுது? Issues any invoices or bill without supply of goods or services or both in violation of the provision of this act or rules made thereunder, leading to wrongful availment or utilization of input tax credit or refund of tax. So அவர் யாராவது ஒருத்தர் வந்து இன்புட் டேக்ஸ் கிரெடிட்டுக்கோ இல்லை ஏதோ wrongful availment or utilisation input tax credit பண்ணுறதுக்கோ ரீஃபண்ட் ஆஃப் டேக்ஸுக்கோ ஒரு இன்வாய்ஸையோ போலியான இன்வாய்ஸையோ போலியான இதையோ இஷ்யூ பண்ணி சட்டத்துக்கு புறம்பாக இஷ்யூ பண்ணியிருந்தால் அதுக்கு வரும். இது பி. சி என்ன சொல்றது? Avails input of tax credit using the invoice or bill referred in class B or fraudulently avails input tax credit without any invoice. So இன்வாய்ஸோ pillow எதுவுமே இல்லாமல் இன்புட் கிரெடிட்டை ஃப்ராடுலண்ட்டாக கிளைம் பண்ணுறது அப்படின்றது வருது. So avails input tax credit, அதாவது tax in and using invoice or bill referred in clause A or, அதாவது அது இன்புட் டேக்ஸ் கிரெடிட் அவைல் பண்ணணும், அது வந்து ஃப்ராடுலண்ட்டாக இருக்கணும், இல்லை ஏமாத்து வேலையாக இருக்கணும். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா collects any amount as tax but fails to pay the same to the government beyond a period of 3 months from the date of which it is due. So GSTன்னு ஒருத்தன் கலெக்ஷன் பண்ணிவிட்டு அதை என்னைக்குள்ளே கட்டணுமோ அதை கட்டாமல் 3 மாதத்துக்கு மேலே கட்டாமல் இருக்கிறதுலாம் இதெல்லாம் வந்து ஏபிசிடின்றது வருது. ஸோ இந்த நாலுத்துக்குமே இப்போ சாதாரணமாக இந்த விஷயத்துக்குலாம் அஃபென்ஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கு மேலே இன்னொரு கண்டிஷன்ஸும் வச்சுருக்காங்க. அது என்ன சொல்லிருக்கலாம், இந்த ஏபிசிடி சொல்லிட்டு அப்புறம் ஏஎஃப் ஜிஹெச் எல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, கடைசியில் என்ன சொல்கிறாங்க, எல் வரைக்கும் சொல்லிட்டு ஷல் பி பனிஷபிள். அதுக்கப்புறம் உள்ள கிளாஸ் தான் முக்கியமான விஷயம். In case where the amount of tax evaded or the amount input tax credit wrongly availed or utilized or the amount refund wrongly take exceed 500 lakhs rupees. அப்போ 500 லட்சத்துக்கு மேலே, 500 லட்சத்துக்கு மேலே இந்த மாதிரி டேக்ஸ் எவேஷன் இருந்தால் அப்போ தான் அதுக்கு அஃபென்ஸ். அதுக்கு தான் பனிஷ்மெண்ட் எவ்வளோ? 5 இயர்ஸ். அதே இது வந்து 200 லட்சத்துக்கு மேலே இருந்தால் பனிஷ்மெண்ட் எவ்வளவு? Imprisonment for time which may extend 3 years. So 500 லட்சத்துக்கு மேலே இருந்தால் டேக்ஸ் எவேஷன் 500 லட்சத்துக்கு மேலே இருந்தால் 5 இயர்ஸ் இம்ப்ரிசன்மெண்ட்டு, 200 லட்சத்துக்கு மேலே இருந்தால் 3 வருஷம். அதே இது வந்து டேக்ஸ் கிரெடிட் வந்து wrongly exceeds 100 lakhs, 100 லட்சத்துக்கு மேலே இருந்து பட் 200 லட்சத்துக்கு கீழே இருந்தால் அதுக்கு வந்து 1 இயர். ஸோ இதுதான் மூணு கண்டிஷன்ஸை சொல்லியிருக்காங்க. ஸோ பணம் வந்து பெரிய லெவலில் ஒரு எவேஷன், டேக்ஸ் எவேஷன் இருந்தால் தான் 100 லட்சத்துக்கு மேலேயோ 200 லட்சத்துக்கு மேலேயோ 500 லட்சத்துக்கு மேலேயோ இருந்தால் தான் இந்த என்ன இத்தனை வருஷம் ஜெயில், 5 வருஷம் ஜெயிலு, 3 வருஷம் ஜெயிலு, 1 வருஷம் ஜெயிலு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு கீழே உள்ளதெல்லாம் வந்து ஒரு அஃபென்ஸாக அந்த இடத்துல கொண்டுட்டு வரல இந்த செக்ஷனில். அப்புறம் கடைசியாக என்ன சொல்ல வரேன்னா, in case where the he commits or abets commission of offence specified in clause F, clause எஃப்ல he shall be punished with imprisonment which may extend to 6 months or with fine or both. இப்போ எஃப்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபால்சிஃபைஸ், அதாவது falsifies or substitutes financial records or produces fake accounts or documents or furnishes any false information with an intention to evade payment of tax. So முதல்ல ஏபிசிடியில் சொன்ன விஷயங்கள் வேறு. இப்போ இதில் வந்து பார்த்தா ஒரு falsifies or substitute falsify financial substitute financial records or produces fake documents, fake documents உருவாக்குறது, ஃபால்சிஃபை டாக்குமெண்ட்ஸ் உருவாக்குறது, அது மாதிரி பண்ணுறது தான் இது பண்ணியிருக்காங்க. அது வந்து செக்ஷன் இதில் வந்து எஃப்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய இது வந்து 6 மந்த் இம்ப்ரிசன்மெண்ட்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இந்த அரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அமௌண்ட் இன்வால்வ் ஆனால் மட்டும்தான் அதை வந்து இந்த செக்ஷன் 132ல் வந்து அஃபென்ஸாக கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஒரு மீகர் அமௌண்ட்டுக்கெலாம் வந்து அந்த மாதிரி அப்போ அப்படின்னா மீகர் அமௌண்ட்டெல்லாம் இதுக்குள்ளே வராது அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் இருக்குது. ஸோ அதுதான் SupremeCourt ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து SupremeCourt டில் இந்த பவர் டு அரெஸ்ட்ன்ற விஷயங்களே வந்து பெரிய அமௌண்ட்டுக்கு தான். பவர் டு அரெஸ்ட்ன்றதே வந்து அதுக்கு வந்து சில கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அது வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸாக இருக்கணும், காக்னிசபிள்ஸ் அஃபென்ஸாக இருக்கணும். அதுவும் செக்ஷன் 132ல் உள்ள எல்லா கண்டிஷன்ஸும் ஃபுல்லாக பாருங்க. 130 கண்டிஷன் சொல்லும்போது பெரிய அமௌண்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சமயத்தில் அவங்க போடும்போது மட்டும்தான் அவங்களுக்கு அதிகாரம், அதை அரெஸ்ட் பண்ண அதிகாரம் அப்படின்றத வருது. ஸோ அதனால் வந்து சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஜிஎஸ்டி சட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலிட். பட் அதே சமயத்தில் இந்த துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது. அது அரெஸ்ட்டு வந்து பண்ணணும் அப்படின்னா ஒரு உத்தரவு போடக்கூடிய அதிகாரி யாருன்னா அந்த கமிஷனராக இருக்கணும். அவருக்கு இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்போட சாராம்சம். அது ஜிஎஸ்டி பற்றிய அரெஸ்ட் அண்ட் சம்மன்ஸ் பவர் வந்து உடைய லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்டினுடைய ஒரு விளக்கம். ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு, இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ரசியாக் சட்டம் அறிவோம், Raziaq Law Tube ரெண்டு சேனல் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்குள்ளே வரும். என்னுடைய ரெண்டு சேனல் மூலிமா உங்களுடைய எந்த சந்தேகமாக இருந்தாலும் பார்த்து உங்களுடைய அறிவை உங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள், உங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஆலோசனையோ சந்தேகமோ இருந்தால் தேவைப்பட்டால் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு டைம் கிடச்சதுன்னா உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை கொடுக்க முடிக்க டைம் வாய்ப்பு கிடைச்சா நான் பண்ணித்தரேன். அடுத்த வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியாக் அலி. நன்றி, வணக்கம்.